ஆதி அவனுக்கு உலகம்னா அந்த சோபாவும் அவன் கையில இருக்கும் மொபைலும் மட்டும்தான். வேலைக்கு போன்னு சொன்னா நாளைக்கு பாத்துக்கலான்னு தள்ளி போடுறது தான் அவனோட பழக்கம். சோம்பேறித்தனம் அவனை ஆட்டி படைச்சது. ஒரு நாள் தாங்க முடியாத பசியோட இருந்த ஆதி ஆற்றங்கரையில இருந்த ஒரு அமைதியான துறவிய சந்திக்கிறான். உணவுக்காக கெஞ்சினான். துறவி, உனக்கு உணவு கிடைக்கும், ஆனா அங்க இருக்கிற வேலைக்காரன் கிட்ட போய் நான் உனக்கு நாளைக்கு வந்து உதவிடுறான்னு மட்டும் சொல்லிட்டு வான்னு சொல்றாரு.
ஆதி வேலைக்காரரிடம் நாளைக்கு உங்களுக்கு உதவுகிறேன் என்று சொன்னான். வேலைக்காரனோ சரி என்று உணவு கொடுத்தான்.
ஆதிக்கு ஆச்சரியம். சும்மா நாளைக்கு சொல்லிட்டு வந்தா உணவு கிடைக்குது. துறவி தினமும் அவனை அனுப்பி மறுபடியும் அதே நாளைக்கு உதவுவேன்னு சொல்ல வச்சாரு. இப்படி ஒரு வாரம் ஆச்சு. ஒவ்வொரு நாளும் ஆதி ஒரு பொய்ய சொல்லிட்டு வந்தான். ஒரு நாள் அந்த வேலைக்காரன் ரொம்ப வருத்தமா சொன்னான், அண்ணே, நீங்க வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு, ஆனா உங்களால எனக்கு ஒரு துளி கூட பயன் இல்லையேன்னு சொன்னான். ஆதிக்குள்ள குற்ற உணர்ச்சி பொங்கி எழுந்துச்சு. அழுது புலம்பிக்கிட்டே துறவியிடம் ஓடி வந்தான். சோம்பேறித்தனம் என்பது நீ உனக்கே சொல்லிக் கொள்ளும் மிகப்பெரிய பொய் ஆதி. இத்தனை நாளா நீ உணர்ந்த அதே சங்கடத்தை தான் உன் வாழ்க்கை தினமும் அனுபவிச்சது. நேற்று முடிந்து போனது நாளை நிச்சயமற்றது. உன்னால் இப்போது இந்த நொடியில் மட்டுமே ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். அந்த நொடியே ஞானம் பிறந்தது ஆதிக்கு. சோம்பலை உதறி உழைக்க ஆரம்பித்தான். நண்பர்களே, உங்களுக்கு நீங்களே நாளை என்று பொய் சொல்வதை இப்போதே நிறுத்துங்கள்.